நீங்க ஒரு நக்சலைட்டுன்னு B J P உங்களை வந்து விமர்சனம் செய்யறாங்க.
அவங்களுக்கு நக்சலைட்னா சமூக விரோதினா என்னென்னலாம் வித்தியாசமே தெரிய மாட்டேங்குது. நக்சலைட் என்பவர்கள் இந்த அரசை முற்றிலுமாக மாற்றி உழைக்கிற மக்களோட அரசை கொண்டு வரணும்ன்ற ஆயுத வழியில் ஏந்தி போராடக்கூடிய கம்யூனிஸ்ட் அமைப்பு அது, சரிங்களா? அந்த அமைப்புக்கும் எங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும்? எல்லாரும் எப்படி நக்சலைட் ஆயிட முடியும்? ஆனால் கோட்சே துப்பாக்கி எடுத்து காந்தியை சுட்டு கொலை பண்ண அந்த கோட்சேவின் வழிமுறையில தான் அந்த அதே அமைப்புல தான் பாஜகவினர் வர்றாங்க, ஆர் எஸ் எஸ் வருது, எச் ராஜா போன்றவர்களாம் வர்றாங்க. யார் பயங்கரவாதிகளா இருக்க போறாங்க? யார் துப்பாக்கி மேல நம்பிக்கை வச்சவங்க? ஆனா திருமுருகன் வன்முறை மீது நம்பிக்கை கொண்டவன் ஆதாரத்துக்கு ஏதாவது ஆதாரம் தரணும்ல, ஏதாவது வழக்கு காமிக்கணும்ல.
ஜல்லிக்கட்டு சொல்லாமே, ஜல்லிக்கட்டு சொல்லலாம்ல.
என்னங்க அதுல எப்படி வன்முறை இருந்தது? இது வரைக்கும் வன்முறைக்கு சம்பந்தமா எந்த வழக்கு என் மேல கிடையாது.
ஜல்லிக்கட்டு ஜல் ஜல்லிக்கட்டு போராட்டத்துல நீங்க கலந்த பிறகுதான் அந்த வன்முறை சம்பவமே நடந்துச்சுன்னு பரவலா பேசப்படுகிறது.
இல்லை, உண்மை இல்லை. அது அது வந்து காவல்துறை அத்துமீறி நடந்து கொண்டது. நாங்கள் வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம் காவல்துறையின் மீது. அது ராஜேஸ்வரன் கமிஷன் வந்து நடக்கணும். அது ஏன் இன்னை வரைக்கும் தள்ளி போட்டுட்டு இருக்காங்கன்றது எங்களுக்கு தெரியல. எங்க என் மீது இது வரைக்கும் வந்து வன்முறைக்கான வழக்கே கிடையாதுங்க. அப்படி நாங்கள் வன்முறை மீது நம்பிக்கை கொண்டவர்களே கிடையாது. எங்களுக்கு நான் கருத்துல வலிமையா இருந்தீங்கன்னா வன்முறை மீது எங்களுக்கு ஏன் நம்பிக்கை வரணும்? ஆக அதனால எங்களுக்கு நாங்கள் வந்து எங்களை வந்து தேவையில்லாம நக்சலைட்டுன்னு சொல்றோம். நக்சலைட் என்பது வேறு தத்துவத்துக்கு சொந்தக்காரர்கள் அவங்க. அவர்கள் உழைக்கின்ற மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக போராடுகின்றவர்கள் தான். ஆனால் அவர்களுக்கும் எங்களுக்கும் தத்துவ தத்துவ ரீதியாக பல்வேறு வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது. நாங்கள் அந்த வன்முறை தன்மையை நாங்கள்